கார்ப்பரேட்டுகளின் வரி இரண்டாயிரத்தி பதினாலாவது ஆண்டு முப்பத்தி மூணு சதவீதம் இருந்தது. உங்கள் ஆட்சியில் கார்ப்பரேட்டுகளின் வரி இருபத்தி ரெண்டு சதவிகிதம் மட்டுமே. பதினோரு சதவீதத்தை கார்ப்பரேட்டுகளுக்கு குறைத்திருக்கிறீர்கள். ஒரு சதவிகிதம் ஐம்பதாயிரம் கோடி. பதினோரு சதவீதம் என்றால் எத்தனை ஆயிரம் கோடி என்று நிதியமைச்சர் இந்த அவையிலே கணக்கு முன்வைப்பாரா? அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு நாங்கள் அடித்தளம் இடுகிறோம் என்று மாண்புமிகு பிரதமர் சொல்லுகிறார். ஆனால் கடந்த ஆயிரம் ஆண்டுகளில் இல்லாத ஒன்றை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். இந்தியாவில் இறைவனை வழிபடுகிற ஒவ்வொரு இந்தியனும் சூடம் பொருத்தி வழிபடுகிறது இந்திய மரபுகளிலே ஒன்று. ஆனால் நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? இறைவனை வழிபடுவதற்கு பயன்படுத்துகிற சூடத்திற்கு பனிரெண்டு சதவீத ஜிஎஸ்டியை போட்ட வரலாற்றின் முதல் நபராக நீங்கள் இருக்கிறீர்கள். பத்து ஆண்டுகளில் பெட்ரோல் மீதான வரிகள் மூணு புள்ளி ஐந்து மடங்கு உயர்ந்திருக்கிறது. டீசல் மீதான வரி ஒன்பது புள்ளி ஐந்து மடங்கு உயர்ந்திருக்கிறது. இதற்கு யார் காரணம்? ஜவஹர்லால் நேரு தான் இதற்கும் காரணமா? இந்த பத்தாண்டுகள் நீங்கள் கொண்டு வந்த அனைத்து திட்டத்திற்கும் ஹிந்தியில் மட்டுமே பெயர் வைத்தீர்கள். திட்டங்கள் மட்டுமல்ல, சட்டங்களுக்கும் ஹிந்தியிலே பெயர் வைத்திருக்கிறீர்கள். ஐபிசி உள்ளிட்ட. தனிநபர் சராசரி வருமானம் உலகத்தில் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது இடத்தில் இந்தியா இருக்கிறது. மனிதவள குறியீட்டில் நூத்தி முப்பத்தி இரண்டாவது இடத்தில் இந்தியா இருக்கிறது. மகிழ்ச்சி குறியீட்டில் நூத்தி முப்பத்தி ஆறாவது இடத்தில் இந்தியா இருக்கிறது. கார்ப்பரேட்டுகள் மகிழ்ச்சியில் திளைக்கிற ஒரு நாட்டில் மக்களின் மகிழ்ச்சி கடலில் தான் மூச்சு முழுக உள்ளே கிடக்கும். சர்வதேசிய உணவு கொள்கை கழகத்தினுடைய பட்டினி குறியீட்டில் நூத்தி இருபத்தி ரெண்டு நாடுகளில் இந்தியா நூத்தி ஏழாவது இடத்தில் இருக்கிறது. ஸ்டார்ட் அப் இந்தியா, நீங்கள் துவங்கிய ஸ்டார்ட் அப் இந்தியா தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் தோல்வியில் முடிந்து விட்டதாக நிதி ஆயோக் உறுப்பினர் பேட்டி அளித்திருக்கிறார். இது உண்மையா இல்லையா என்பதை நிதி அமைச்சர் அவர்கள் இந்த அவையிலே சொல்ல வேண்டும். முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்தையெல்லாம் ஊதாரி பிள்ளை துளைப்பதைப் போல பிஎஸ்என்எல்லுக்கு போர் ஜி தராமல் சாகடித்தது யார்? ஏர் இந்தியாவை தனியாருக்கு தூக்கி கொடுத்தது யார்? எல்ஐசி வங்கி உள்ளிட்ட அனைத்து பொதுத்துறை நிறுவனத்துக்கும் தனியாருக்கு தூக்கி கொடுக்க சட்டத்தை கொண்டு வந்தது யார்? நீங்கள் கைவிட்ட நிறுவனங்களை கேரள அரசு மீண்டும் எடுத்து நடத்துகிறது. இது ஒன்றிய அரசுக்கு அவமானமாக தெரியவில்லையா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை கசக்கி பிழிகிற ஒரு கொள்கையை நீங்கள் தொடர்ந்து அமல்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். கேரளா, கர்நாடகா, Tamilnadu என்று பேசினால் பிரதமரே சொல்லுகிறார், வடக்குக்கும் தெற்குக்கும் இடையிலே பிரிவினையை உருவாக்குகிறீர்கள் என்று. நாங்கள் பிரிவினையை உருவாக்கவில்லை. குஜராத் முதல்வராக இருந்த பொழுது நீங்கள் என்ன பேசினீர்கள் என்பதை இன்னொரு முறை அந்த காணொலியை போய் பார்த்து விட்டு பேசுங்கள். இந்த பத்து ஆண்டுகளில் நீங்கள் Tamilnadu ஐ வஞ்சித்த விதம் ஒன்றா இரண்டா? இன்றைக்கு வரை எய்ம்ஸ், மதுரை எய்ம்ஸினுடைய நிலை என்ன? இன்றைக்கு காலையில் எங்கள் அருமை நண்பர் மாணிக்கம் தாகூர் அவர்கள் கேட்ட கேள்விக்கு அமைச்சர் அவர்கள் இன்று காலையில் சொன்ன பதில் என்ன? நிலம் கையகப்படுத்துவதிலே தாமதம், ஜெய்காவினுடைய ஒப்பந்தத்தில் தாமதம், கோவிட் காரணம் என்று வரிசையாக அடுக்கிறீர்கள். இந்த காரணங்கள் எல்லாம் இமாச்சல பிரதேசத்தின் எய்ம்ஸுக்கு ஏன் பொருந்தவில்லை? இந்த காரணங்கள் எல்லாம் நீங்கள் ஆட்சி நடத்துகிற மாநிலத்திலே உருவாக்கப்பட்ட எய்ம்ஸுக்கு ஏன் பொருந்தவில்லை? உங்களது நோக்கம் எய்ம்ஸுக்கு நிதி தராமல் இழுத்தடிப்பது மட்டுமல்ல, Tamilnadu ஐ வஞ்சிக்க வேண்டும் என்ற ஒற்றை புள்ளிதான். மதுரை நெய்ப்பர் இன்றைக்கு வரை கிடப்பிலே இருக்கிறது. இரண்டு பெரும் வெள்ளத்தால் மூழ்கி கிடந்த Tamilnadu க்கு ஒரு பைசா நிதியை கூட இப்பொழுது வரை கொடுக்க மாட்டேன் என்று விடாப்பிடியாக நிற்கிறீர்கள். வெள்ளத்திலே வெள்ளம் வடிந்து விட்டது, ஆனால் உங்களுடைய உங்களுடைய வஞ்சக அரசியல் வடியவில்லை. தமிழக மக்கள் ஒருபோதும் அதை மன்னிக்க போவதில்லை. இறுதியாக எழுத்தாளர் அருந்ததி ராயனுடைய புகழ்மிக்க மேற்கோளை இங்கே நான் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்தியாவை ரெண்டு பேர் விற்றுக் கொண்டிருக்கிறார்கள், ரெண்டு பேர் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த நாலு பேர் யார் என்பதை நாடு அறியும். அந்த நாலு பேர் யார் என்பதை நூத்தி நாற்பது கோடி மக்கள் அறிவார்கள். அந்த நாலு பேரின் கூட்டணியை உடைத்து இந்தியா வெல்லும் வெல்லும் என்று சொல்லி முடிக்கிறேன்.
புள்ளி விவரங்களுடன் மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்களின் இந்த பேச்சு தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது.
சோசியல் ட்ரெண்ட் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.